அல்டிமேட் ஸ்டார் தல அஜித் நடித்த படம் ரசிகர்களுக்கு ஏற்ற மாதிரி வர வேண்டும் என்று விடாமுயற்சி படத்தின் போது பலரும் விமர்சனம் வைத்திருந்தனர். அதற்கு காரணம், அஜித்துக்கென்று ஒரு இமேஜ் இருக்கிறது. அந்த இமேஜுக்கு ஏற்றவாறு தான் அவரது கதாபாத்திரம் இருக்க வேண்டும் என்று அவரது ரசிகர்கள் எண்ணுவதுதான் காரணம். ஆனால் விடாமுயற்சி படத்தில் அஜித்தின் இமேஜை முற்றிலுமாக உடைக்கும் வகையில் சாதாரண நடிகர்கள் கூட அவரை அடித்து துவம்சம் செய்யும் காட்சிகள் இடம்பெற்றிருந்தன. இதெல்லாம் ரசிகர்களுக்கு பிடிக்காமல் போனதால் அஜித் ரசிகர்களே அந்த படம் பற்றி சரியான கருத்துக்களையும் விமர்சனங்களையும் கூறாமல் இருந்தனர். பெரிதாக எதிர்பார்த்து ஏமாந்து விட்டோம் என்றும் கூறிக்கொண்டிருந்தனர். இந்த நிலையில்தான் அஜித் ரசிகரே ஒருவர் அஜித் நடிக்கும் படத்தை இயக்கினால் அது எப்படி இருக்கும், அந்த படம் குட் பேட் அக்லி இப்படித்தான் இருக்கும். தல அஜித் நடித்திருக்கும் குட் பேட் அக்லி படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கியிருக்கிறார். இவர் பக்கா தல அஜித் ரசிகர் என்பது குறிப்பிடத்தக்கது. தன் வாழ்நாளில் ஒரு முறையாவது அஜித் படத்தை இயக்கிவிட வேண்டும் என்பது இவரது குறிக்கோளாக இருந்தது. அந்த எண்ணம் விஷால் நடித்த மார்க் ஆண்டனி படத்தை இயக்கிய பிறகு அஜித் நடிக்கும் படத்தை இயக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்திருக்கிறது. கிடைத்த வாய்ப்பை அவர் எப்படி பயன்படுத்தி கொண்டார் என்று கூறுவதை விட, அஜித்தை அவர் எப்படியெல்லாம் பார்க்க வேண்டும் என்று நினைத்தாரோ அப்படியெல்லாம் அவர் அஜித்தை build up build up build up என்று சீனுக்கு சீன் பில்டப் கொடுத்து தலைமேல் தூக்கி வைத்து கொண்டாடி இருக்கிறார். இது தல அஜித் ரசிகர்களுக்கும் பிடித்து விடும் என்பதில் சந்தேகமில்லை. படத்தின் கதை என்ன என்று கேட்டால், படத்தின் கதை ஒரு வரிதான். அஜித்தின் மகனை ஒரு கேங் பிடித்து சிறையில் அடைத்து விடுகிறது. தன் மகனை எப்படி அவர் சிறையிலிருந்து மீட்கிறார் என்பதுதான் மையக்கரு. இதற்கிடையில் கேங்ஸ்டர், ரெட் டிராகன் என்று பல அவதாரங்கள் எடுக்கிறார். அது மட்டுமா, தீனா படம் தொடங்கி பில்லா படம் வரையில் அவர் நடித்த அத்தனை படங்களின் தொகுப்புமாக இந்த படத்தின் கதாபாத்திரம் அமைந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அஜித் ரசிகர்கள் எந்தெந்த படமெல்லாம் பார்த்து ரசித்தார்களோ, வியந்தார்களோ, அந்தந்த படத்தின் அத்தனை கதாபாத்திரங்களையும் உள்ளடக்கிய கதையாக, கதாபாத்திரமாக அஜித் இப்படத்தில் ஏகே என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். ஏகே என்றால் நாம் சொல்ல வேண்டியதில்லை. தல ரசிகர்களுக்கு அந்த பேரை கேட்டாலே உச்சி குளிர்ந்துவிடும். வயதான தோற்றத்திலேயே, அதாவது வெள்ளை நிற முடி தோற்றத்திலேயே அஜித் நடித்து கொண்டிருக்கிறார் என்ற குறை சமீப காலமாக ரசிகர்கள் மனதில் மட்டுமல்ல, பொதுவான கருத்தாகவும் இருந்து வந்தது. அந்த எண்ணத்தை மாற்றும் வகையில் குட் பேட் அக்லி படத்தில் அஜித்துக்கென்று பிரத்யேக மேக்கப்புகள் செய்யப்பட்டு அவரை மீண்டும் இளமை தோற்றத்திற்கு திருப்பி கொண்டு வந்திருக்கிறார் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன். அஜித்தும் இதற்கெல்லாம் எப்படி மெனக்கிட்டார் என்றுதான் தெரியவில்லை. சில காட்சிகளில் அவர் உடல் மெலிந்தும் தனது இளமை தோற்றத்திற்கு ஏற்ப உடற்கட்டையே மாற்றியிருப்பது தான் ஆச்சரியமாக இருக்கிறது. இது அவர் கதாபாத்திரத்திற்காக செய்தாரா அல்லது தன்னை அணு அணுவாக ரசிக்கும் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனுக்காக செய்தாரா என்பதெல்லாம் அவரவர் முடிவுக்குத்தான் விட வேண்டும். அஜித்தை ஆக்ஷன் காட்சிகளில் எப்படியெல்லாம் பார்க்க வேண்டும் என்று ரசிகர்கள் ஆசைப்படுவார்களோ அப்படியெல்லாம் அஜித்தை கண்முன் நிறுத்தியிருக்கிறார் இயக்குனர். அஜித் நடந்து வரும் ஸ்டைல் எத்தனை பேருக்கு பிடிக்கும் என்று கேட்டால் அத்தனை பேருக்கும் பிடிக்கும் என்றுதான் சொல்லலாம். அந்த நடையை பல காட்சிகளில் வைத்திருப்பதுடன் அஜித்துக்கே உரிய ஆக்ஷன் காட்சிகளையும், அதாவது ஸ்டைலான ஆக்ஷன் காட்சிகளையும் வைக்க தவறவில்லை. கையில் துப்பாக்கி எடுத்தால் ஒரு கூட்டமே அழிந்து விடுகிறது. ஒரு துப்பாக்கியை வைத்து ஒரு கூட்டத்தையே எப்படி அழிக்கிறார் என்பதெல்லாம் இங்கு பரம ரகசியம். அதை படத்தில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். வழக்கமாக கார் சேசிங் காட்சிகளில் ஒரு மைசிலிருக்கும் காட்சியை அஜித் செய்து விடுவது வழக்கம். இந்த படத்திலும் அந்த மைசிலிருக்கும் காட்சியை செய்ய தவறவில்லை. தன் மகனை போலீஸ் வேனில் கடத்தி கொண்டிருக்கும் போது அந்த வேனை பிடிப்பதற்காக மற்றொரு காரில் வந்து போலீஸ் வேனுக்கு அஜித் தாவும் காட்சி பரபரப்பாக படமாக்கப்பட்டுள்ளது. திரையில் ஓடும்போது கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த காட்சி வந்து முடிந்தாலும் படம் முடிந்த பிறகு ஷூட்டிங் ஸ்பாட் காட்சியில் அந்த காட்சிகளை விரிவாக காட்டுவது கடைசி வரை ரசிகர்களை தியேட்டரில் அமர வைத்து விடுகிறது. குட் பேட் அக்லி என்பதற்கு பதில் காட் பிளஸ் you என்று படத்திற்கு டைட்டில் வைத்திருக்கலாம் போல் இருக்கிறது. ஏனென்றால் அந்த வசனத்தை அவ்வப்போது அஜித் படத்தில் சொல்கிறார். உருக்கமான காட்சி என்பதற்கெல்லாம் இடமே இல்லை. முதல் காட்சி தொடங்கினால் இறுதி காட்சி வரை ஆக்ஷன் ஆக்ஷன் ஆக்ஷனோ ஆக்ஷன் தான். அதுவும் கொஞ்சம் நஞ்சம் ஆக்ஷன் அல்ல, அதிரி புதிரி ஆக்ஷன். அஜித்தின் இவ்வளவு ஆக்ஷன் வேகத்திற்கு இசையமைப்பாளர் ஜி வி பிரகாஷ் புதிய வேகம் கொடுத்திருக்கிறார். இடியென முழங்கும் அவரது இசை அரங்கை இரண்டாக பிளந்து விடுகிறது. சில சமயம் காதை கொய் என்று ஆக்கி விடுகிறது. இளமை இதோ இதோ என்று கமலின் பாடல் உள்பட ஒரு சில பழைய படங்களின் பாடல்களை உல்டா செய்து படத்தில் இடம்பெற வைத்திருக்கிறார் ஜி வி பிரகாஷ். ஏற்கனவே இந்த பாடல்களெல்லாம் கேட்டாகிவிட்டது. அதற்கு பதிலாக இவரே ஒரு புதிய பாடலை அதே பாணியில் இயக்கி அமைத்திருந்தால் கூட இன்னும் நன்றாக இருந்திருக்கும். புலி பாடல் பரபரக்கிறது. படத்தில் அஜித்துக்கு ஜோடியாக திரிஷா நடித்திருக்கிறார். ஏற்கனவே பல படங்களில் மங்காத்தா, சமீபத்தில் வெளியான விடாமுயற்சி போன்ற படங்களில் அவரை அஜித்துக்கு ஜோடியாக பார்த்திருக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக இந்த படத்திலும் அஜித்துக்கு ஜோடியாக த்ரிஷா நடித்திருக்கிறார். த்ரிஷாவோடு இன்னொரு எக்ஸ்க்ளூசிவ் ஆக்ட்ரஸும் வந்து செல்கிறார். அவர் வேறு யாரும் இல்லை, சிம்ரன் தான். அவரது என்ட்ரியின் போது வாலி படம் ஞாபகம் வருகிறது. நல்ல வேளையாக அஜித், சிம்ரன், த்ரிஷா ஆகியோரின் மேக்கப் விஷயத்தில் இயக்குனர் கவனம் செலுத்தியிருப்பதால் மூவருமே இளமை தோற்றத்திற்கு மாறியிருப்பது காட்சிகளுக்கு புத்துணர்ச்சி அளிக்கிறது. படத்தில் வேறு என்ன கதை என்று கேட்டால் படத்தில் வேறு ஒன்றும் இல்லை. டைட்டில் தொடங்கி எண்டு கார்டு வரை அஜித் தான். இது தல அஜித் மயம். சில சமயங்களில் இனிப்பு அதிகமாக சாப்பிட்டால் திகட்டல் ஆகிவிடும். அதுபோல்தான் இப்படத்தில் அஜித்துக்கு கொடுத்திருக்கும் பில்டப் ஒரு கட்டத்தில் திகட்டும் அளவுக்கு ஆகிவிடுகிறது. இது அஜித் ரசிகர்களுக்கு பிடித்த பில்டப்பாக இருந்தாலும் சராசரி சினிமா ரசிகர்களுக்கு இது ஏற்புடையதாக இருக்குமா என்று கேட்டால் கண்டிப்பாக விமர்சனத்துக்கு உள்ளாகும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏகே ஃபார்ட்டி செவன் தொடங்கி பீரங்கி குண்டு வரை ஒலிகளை எழுப்பியிருக்கிறார் ஜி வி பிரகாஷ். அது டால்பி அட்மாஸில் பார்க்கும்போது இருக்கைகளை அதிர்விடுகிறது. கடைசி இருக்கையில் அமர்ந்து பார்ப்பவர்கள் தப்பிப்பார்கள். முதல் இருக்கையில் அமர்ந்து பார்ப்பவர்கள் கண்டிப்பாக காது கொய்யென்றாகிவிடும் என்பதில் சந்தேகமில்லை. கொஞ்சம் சவுண்டை கூட குறைக்கலாம். அபிநந்தன் ராமானுஜம் ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். எல்லா காட்சிகளும் ஒரு நிஜ படப்பிடிப்பை நேரில் பார்ப்பது போல் இருக்கிறது. வழக்கமாக அஜித் இது போன்ற காஸ்டியூம்களில் வருவதை பெரிதாக எந்த படத்திலும் பார்த்ததாக தெரியவில்லை. இந்த படத்தில் ஜிகு ஜிகு பல பல குமு குமு கிலு கிலு என்று பல்வேறு பளபளப்பு சட்டங்களை போட்டு கொண்டு வருகிறார். வில்லனாக அர்ஜுன் தாஸ் நடித்திருக்கிறார். அதாவது அர்ஜுன் தாஸுக்கு இரட்டை வேடம், வில்லனுக்கு இரட்டை வேடம் என்பது பார்க்காத காட்சி இல்லை என்றாலும் ஓரளவுக்கு புதுமையாக இருக்கிறது. சுனில் முக்கிய வேடம் ஒன்றில் நடித்திருக்கிறார். மேலும் ஜாக்கி ஷெராப், பிரசன்னா உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு, அதாவது இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு அஜித் எந்த கண்டிஷனும் விதித்தது போல் தெரியவில்லை. உன் இஷ்டத்துக்கு நீ படம் எடு, அதில் நடித்து கொடுப்பதுதான் என் வேலை என்று ஆதிக் ரவிச்சந்திரன் என்ன கேட்டாரோ அதை நடித்து கொடுத்திருக்கிறார் Ajith Kumar. குட் பேட் அக்லி அஜித்தின் ஆக்ஷன் படங்களின் ஒட்டுமொத்த ஆல்பமாக வந்திருக்கிறது.